சின்ன, அந்த பிஎஃப் பணத்தை என்ன பண்ணலாம்னு வச்சிருக்கேன்?
எங்க எங்கள் அம்மா வீட்டில் வச்சு வேலை பார்த்தது, அங்கேருந்து தான் மொத்தமாக வந்திருக்கு பணம். அதனால எங்கள் அம்மாவுக்கு ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு நகை செஞ்சு கொடுக்கணும்னு ஆசையாக இருக்குங்க. ஒரு அரை பவுனில் ஒரு மோதிரம்னாலும் பரவாயில்லைங்க. அப்புறம் அத்தைக்கு ஒரு பவுனில் பண்ணுவோம், மீதி நம்ம பார்த்துக்கிடுவோங்க.
சரி சின்ன பொண்ணு, உன் ஆசையை நான் ஏன் எடுக்க போறேன்? நீ ஆசைப்பட்ட மாதிரி செய்வோம். இன்னைக்கு கிளம்பி போவோம், எங்க அம்மாவை கூட்டிட்டு போவோம்.
எங்கள் அம்மாவுக்கு வர்ற பிறந்த நாளுக்கு சர்ப்ரைஸ் கிஃப்டாக கொடுப்போங்க.
சரி சின்னு. இம்மா, சின்ன பொண்ணு வேலை பார்த்து கொஞ்சம் பணம் வந்திருக்குமா, அதுல உங்களுக்கு ஒரு நகையும் என் மாமியாருக்கு ஒரு நகையும் வாங்கலாம்னு நினைச்சோமா.
அத்தை நம்ம இப்போ போயிட்டு வந்துருவோமா?
இவ தான் கல்யாணம் முடிஞ்சு வந்துட்டாள்ல, இவ பணம் எல்லாமே நம்ம பணம்ல, இவ அம்மாக்காரிக்கு gift கொடுக்கணுமா? எவ்வளோ கொழுப்பு இவ, என்கிட்டே வந்து பேசுறாவ. அதனால நம்ம கண்டிப்பா போகணும், போய் அதை கெடுத்து விடாம வரக்கூடாது. ஆ சந்தோஷம் மருமகளே, சந்தோஷம். நம்ம போவோம், இப்பவே கிளம்பிடுவோம்.
சின்ன, நீ அம்மாவுக்கு போய் பார்த்துட்டு
ஆ சரிங்க.
அம்மா கறிக்க பார்க்க இந்த முடிச்சிட்டு வர்றேன்டி.
எங்க அரை பவுன்ல ஒரு கம்மல் மோதிரம் அப்படி ஏதாவது கொண்டு வாங்களேன்.
நீங்கள் அதுக்கு மோதிரம் அல்லது கம்மல் செக்ஷனுக்கு போங்க.
என்ன சின்ன தர அரை பவுனுன்னு சொல்லி பேசிக்கிட்டு ஒன்றரை பவுன்ல பார்ப்போம். ஒன்றரை பவுன்ல நல்ல நெக்லஸோ செயினோ வாங்குவோமே, நீ சும்மா இரு.
ஏம்மா அவ்வளோ எதுக்குமா, நம்ம கொஞ்சம் கம்மியாவே பார்ப்போமா.
என்ன சின்ன தர இப்படி பேசிக்கிட்டு இருக்க, உனக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. ஒரு ஒன்றரை பவுன்ல பண்ணாதான் ஒரு கூட கொஞ்ச நாள் இழுத்து போட முடியும். ஒரு நல்ல நெக்லஸா வாங்கி கொடுத்தாதான் நல்லா இருக்கும்.
இல்லம்மா, நான் என்ன சொல்ல வரேனா?
சும்மா கெடல. ஆ நீங்க ஒன்றரை பவுன் நெக்லஸ்ஸு செயின் அந்த மாதிரி ஏதாவது கொண்டு வாங்க.
இந்த இந்த மாடல்லாம் பாருங்கள், இது ஒன்றரை பவுனுக்கு வரும்.
ஐ ஜோக்கர் நெக்லஸ், இதை போட்டுட்டு போனா தெருவே ஆன்ல வாய பழக்கும். கோகிலா பஞ்சு எப்படி இருக்கும் பார்த்துட்டே இருப்பாளுகளே. நம்ம தான் இன்னைக்கு ஹீரோயின். ஆ இந்த நெக்லஸ் எங்களுக்கு போதும்.
ஏம்மா ஒரு நிமிஷம் சொல்றதை கேளுமா.
சும்மா இரேன் சில தர, சும்மா நய நயன்னுட்டு கிஃப்ட் கொடுக்கும்போது பணத்தம் காசெல்லாம் பார்க்க கூடாது.
சரிம்மா. அண்ணா இதே பில்லு போட்டுருங்க.
ஆ சரிப்பா.
தொற இதுக்கு காசு கொடுத்துட்டு இந்த வாரேன்.
ஆ சரிம்மா.
மருமோளே, தனியா போய் உங்க அம்மாக்கு நகை வாங்க போறியா? இந்த வாரேன். மருமோளே,
எத்தே கூப்பிட்டீங்களா?
ஆமா மருமோளே.
இது வீட்டில் வச்சு கூப்பிட்டதுக்கெல்லாம் போனதுக்கு எங்கே வந்து கூப்பிட்டுட்டு இருக்கு, கொஞ்சம் கூட அறிவே கிடையாது.
சொல்லுங்க தே. மருமோளே, இந்த நெக்லஸ் எல்லாம் பார்த்து நான் வியந்து நிக்கிறேன்.
இதையா? இதுல அப்படி என்ன இருக்கு? எல்லாம் வெள்ளி நெக்லஸ் தான்.
எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு மருமோளே, இதுலதான் ஒண்ணு எடுக்க போறோம். சொல்லுங்கம்மா, என்ன வேணும்?
ஏத்தே இதெல்லாம் போட்டா நல்லா இருக்காதே. சும்மா விளாடாதீங்க தே, போங்க தே.
அடியே, நீ எங்க போனாலும் இன்னைக்கு விட மாட்டேன்டி. உங்க அம்மாக்கு நீ தங்கத்தை இன்னைக்கு எடுக்கவே முடியாது. என்னை தாண்டி நீ எப்படி எடுக்கன்னு பாத்துருவோம். செல்லத்தாயினா கொக்கா. தம்பி, பாசி வச்ச மாதிரி கல்லு வச்ச மாதிரிலாம் வெள்ளி செயின் உண்டா? ஆமாம்மா இருக்கு, ஒரு மாடல் இருக்கு, எடுத்துட்டு வரேன். சீக்கிரம் போ போ போ, எடுத்துட்டு வா. என் மருமகளை கூட்டு வரேன். நான் சொல்லிட்டே இருக்கேன், என்ன மருமகளை மதிக்காம இங்க வார?
இது சும்மா இருங்க தே, என்னத்தை பண்ணிட்டு இருக்கிய? ஒன்றரை பவுனுக்கு குறையாம ஒரு நல்ல செயினை பாருங்க.
ஒன்றரை பவுனுக்கு குறைய கூடாதான். எப்பவும் அவளுக்கு என்னை விட அவன் ஆத்தக்காரி தான் வசதியா போயிட்டான். நீ வெள்ளி செயின்ல பாசி வச்சதை வாங்கிறதா இருந்தா வாங்கு, இல்லைன்னா அப்படியே நான் வீட்டுக்கு கிளம்புறேன்.
சரி, இவ்வளோ பேசுறிய உங்க இஷ்டம். இதுக்கு மண்டை எதுவும் குழம்பிட்டா? வெள்ளி எங்கேயாவது யாராவது கழுத்துல போட்டுட்டு அலைய முடியுமா? என்னதான் நினைச்சிட்டு இருக்கு?
ஏம்மா நீங்க சொன்னது இதுதான். இந்த பாசி பாசியா கோர்த்துருக்கு பாருங்க.
பாசி பாசியா கோர்த்ததை போய் வாங்க புரியல என்னத்த?
சும்மா இரு மருமவளே, எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு, இதையே பேக் பண்ணுங்க.
இதுக்கு மேல உங்க இஷ்டம், நான் என்ன பண்றது?
என்ன சின்ன பொண்ணு, அம்மைக்கு எடுத்தாச்சா?
உங்க அம்மா பண்ற கூத்த பாருங்க. அந்த பாசி வச்ச ஒரு வெள்ளி செயின் எடுத்து வச்சுக்கிட்டு இதான் எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
இம்மா இதை எப்படி கிஃப்ட்னு கொடுக்க முடியும்?
கிஃப்ட்டு ரொம்ப காஸ்ட்லியா இருக்கணும்னு அவசியம் இல்லை. கிஃப்ட் கொடுக்கணும்னு நினைக்க பார்த்தியா, அந்த மனசு போதும். இதுதான் எங்களை மாதிரி ஆட்களுக்கு பிடிக்கும்.
இதுக்கு மேல என்னத்த சொல்றது? என்ன பேக் பண்ணுங்கண்ணே.
சரி பேக் பண்ணுங்க.
சரிங்க. வந்த வேலை முடிந்தது. கதம் கதம். ஐயோ நினைச்சாலே சந்தோஷமா இருக்கே. அந்த நெக்லஸை போட்டு இன்னைக்கு ஒரு கலக்கு கலக்கிற வேண்டிதான். கொண்டு வாமா சீக்கிரம்.
ஆமா, இது செலக்ட் பண்ணதை பாக்குறதுக்கு ஆர்வம் வேற.
இந்தாங்கம்மா.
ஏ ஏ ஏ ஏல சின்ன தர, என்னல இது?
இதானம்மா நீங்க செலக்ட் பண்ணது.
இதை சின்ன பொண்ணு அவ அம்மா காரிக்கு தானே செலக்ட் பண்ணா.
ஓஹோ, என்னடா மாமியாரி வெள்ளி செயின்ல வந்து நிக்குதேன்னு பார்த்தா இதான் காரணமா எங்க அம்மைக்கு வாங்குறேன்னு நினைச்சிட்டா?
என்னம்மா பேசிக்கிட்டு இருக்க? நான் செலக்ட் பண்ண போனது அவ அம்மைக்கு, அவ செலக்ட் பண்ணது உங்களுக்கு.
மாமியாரே, நான் என்னெல்லாமோ சொன்னேன், கொஞ்சமாவது கேட்டியலா? பாசி பாசி வச்சு வெள்ளி செயின் தானே வேணும், போடுங்க போடுங்க. எங்க அம்மைக்கு ஆப்பு வைக்கணும்னு நினைச்சீங்க?